Hi friends, welcome back to Kanmani's Kitchen. இன்றைக்கி ஒரு சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு தக்காளி, ஆறு பல் பூண்டு, பெருஞ்சீரகம், கரம் மசாலா, மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு மூணு பழுத்த தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம். இப்போ நம்ம எடுத்து வச்சதை ஃபஸ்ட்டு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. இப்போ வாணல் வச்சுட்டு வாணல் வந்து சூடானதும் கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு அரை டேபிள் ஸ்பூன், ஜீரகம் அரை டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கிட்டு மூணு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. உங்களுக்கு வெங்காயம் சீக்கிரமாக வதங்கணுன்னா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வதங்கிடுச்சு கோல்டன் கலரில். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக அரிஞ்சிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் வரும். தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் தக்காளி வதங்கிறதுக்கு நல்லா கொத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வதங்கும். இப்போ வெங்காயமும் தக்காளி எல்லாமே நல்லா மிங்கில் ஆகிடுச்சு. இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. பேஸ்ட் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டுமே வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் வதக்கணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்து பச்சை வாசனை போனால் நம்ம சட்னி ரெடியாக இருக்கும். எல்லாருக்குமே தக்காளி சட்னி ரொம்ப பிடிக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இது வந்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். நீங்களே வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்களோட சப்போர்ட்டு ரொம்ப எங்களுக்கு வேணும். Thank you, bye.